Welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம ஒரு ஃபென்டாஸ்டிக் இன்கம் ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நம்ம பார்க்க போகிற ப்ராஜெக்டோட name R2R Mart, shop and earn. அதாவது ஷாப் பண்ணுறதன் மூலியமாக, ஷாப்பிங் பண்ணுறதன் மூலியமாக ஏர்ன் பண்ண போகிறோம். ஸோ மோஸ்ட்லி ஷாப்பிங் பண்ணால் நமக்கு செலவு தான் ஆகும், அதுலேருந்து ஏர்னிங்ஸ் அப்படிங்கிறது கிடைக்காது. பட் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை பூனேவை தலைமையிடமாக கொண்டு ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்கக்கூடிய R2R Mart அப்படிங்கிற ப்ராஜெக்ட் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராஜெக்டில் நம்ம ஒன் டைம் ஷாப்பிங் பண்ணுறதன் மூலியமாக டே டு டே வந்து பார்த்தீங்கன்னா மிராக்கலான ஏர்னிங்ஸை எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கொடுத்துருக்காங்க. என்ன ப்ராஜெக்ட், எப்படி நம்ம ஸ்டார்ட் அப் பண்ணலாங்கிற எல்லா விவரங்களையுமே ரொம்பவே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் பிளான் என்ன அப்படிங்கிறத உங்களால் கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இந்த ப்ராஜெக்ட் வந்து என்னதான் 7 month before start up பண்ண ஒன் ஆஃப் the ப்ராஜெக்டாக இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டில் ரொம்பவே பிகினிங் ஸ்டேஜில் இருக்குது. ஒரு சைல்டு பேசிக்ஸில் தான் அந்த ப்ராஜெக்ட் இருக்குது. Because பெரிய அளவில், ஏன் ஒரு சிறிய அளவில் கூட இன்னும் நிறுவனத்துக்குள்ளே ஐடிஸ் வரல. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப பிகினிங் ஸ்டேஜில் இருக்கிறதுனால பெருசாக இன்னும் யாரும் உள்ளே வரல. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா you are the lucky person. Because நீங்கள் இந்த ப்ராஜெக்டில் டாப்பில் வரதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு 100க்கு 100% இருக்குது. இந்த ப்ராஜெக்டோட அஃபிஷியல் வெப் www.r2rmart.com அப்படிங்கிறது அஃபிஷியல் வெப். இந்த ப்ராஜெக்டோட பிஸ்னஸ் பிளான் ரொம்ப சிம்பிள். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த பைனரி கான்செப்ட் தான். ஆனால் பைனரி கான்செப்ட் அப்படின்னாலே நம்ம ரொம்ப குறைவான பேர் கமிஷனை மட்டும் தான் பார்த்துருப்போம். பட் இங்கே பேர் கமிஷன் அப்படிங்கிறதே வேற. ஸோ ஜஸ்ட் ஒரு 2000 ருபீஸ்க்கு நம்ம ஒரு ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணுறோம். ஸோ மல்டிபிள் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் இங்கே இருக்குது. எனி ஒன் ப்ராடக்ட் நம்ம சூஸ் பண்ணிக்கிறோம். அண்ட் அதன் மூலியமாக நமக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் ஒரு பேர் மேட்ச்க்கு 2000 ரூபாய், 4000 ரூபாய், 8000 ரூபாய், 16,000 ரூபாய், 32,000, ஒரு பேருக்கு 64,000 ரூபாய் கிடைக்கிற மாதிரியான ஆப்ஷன்லாம் இருக்குது. டெய்லி பேங்க் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. இதுதான் highlight. Day to day income. So அன்னைக்கான இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த நாள் உங்களுக்கு கிடைச்சிருது. டெய்லி இன்கம் கொடுத்துட்றாங்க. டைப்ஸ் ஆஃப் இன்கம்மை பொறுத்த வரைக்கும் pearl income, silver, gold, platinum, diamond, crown income, award and reward, royalty income, franchise income. அப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மல்டிபிள் ஆஃப் இன்கம் சோர்சஸ் நமக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ இவங்களோட ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்களோட ப்ராடக்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். 2000 ருபீஸ்க்கு ஒரு ஷூட் லென்த்து, அதாவது ஒரு ஃபேண்ட் அண்ட் ஒரு ஷூட் லென்த் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு ஜாயின் பண்ணலாம். இல்லையா double bedsheet with 2 pillow கவரோட so நீங்கள் 2000 பேக் எடுத்து ஜாயின் பண்ணலாம். இல்லை சோலார் லைட் எடுத்துகிட்டு ஜாயின் பண்ணலாம். இல்லை கப்பல் வாட்ச் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு உங்களால் ஜாயின் பண்ண முடியும். Power bank 10,000 mAh power bank வாங்கிட்டு கூட இந்த ப்ராஜெக்ட்டில் உங்களால் ஜாயின் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூடூத், அதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் ஒயர், அதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெக் பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அது ஒரு ப்ராடக்டாக இருக்குது. ஸ்மார்ட் வாட்ச் ஒரு ப்ராடக்டாக இருக்குது. கிளாசிக் ஒயிட் சோப் வந்து பார்த்தீங்கன்னா 20 சோப் இருக்கக்கூடிய ஒரு பேக்கு. ஸோ அது ஒரு ப்ராடக்டாக உங்களுக்கு. டார்ச் ப்ளஸ் ட்ரிம்மர் வந்து பார்த்தீங்கன்னா 2000 ருபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ குவாண்டம் பிரேஸ்லெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்டாக இருக்குது. அப்போ இங்கே நமக்கு வந்து ப்ராடக்ட் அப்படிங்கிறது ஸோ அதிகமான ஆப்ஷன்ஸ் நமக்கு வச்சிருக்காங்க. எனி ஒன் ஆப்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணி இந்த ப்ராஜெக்ட்குள்ளே வந்துடலாம். இப்போ இதில் பேரல் மேட்சிங் இன்கம் அப்படிங்கிறது each level matching single pair income 1:1 2000 rupees உங்களுக்கு ஒரு பேர் கமிஷனுக்கு கிடைக்க போகுது.
டெய்லி கேப்பிங் வந்து 10 பேரு. டெய்லி ஏர்னிங் அப்படிங்கிறது ஒரு பேருக்கு 2000னா 10 பேருக்கு 20,000 ரூபாய் டெய்லி ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்பை R2R MART நமக்கு கொடுத்துருக்காங்க. டெய்லி பே விட்டு பவர் லெக்கு கேரி ஃபார்வர்ட் ஆகுது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2, 4, 6, 8, 16 பேரோட அமௌண்ட்டை மட்டும் டிடெக்ட் பண்ணி உங்களை ப்ரொமோட் டு சில்வர். ஸோ நீங்கள் பேரல்ல இருந்து சில்வருக்கு மூவ் ஆன் ஆகுறீங்க. To get parallel matching income, two direct referral mandatory, one left one right நீங்கள் கம்பல்சரி கொடுக்கணும். அதாவது லெஃப்ட் அண்ட் ரைட் ஒரு டேரக்ட் கொடுக்கும்போது இந்த பேர் கமிஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு இங்கே ஸ்டார்ட் அப் ஆகுது. அடுத்தது சில்வர் மேட்சிங் இன்கம்ல மேட்சிங் போனஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1:1 4,000. நீங்கள் பேரலில் இருக்கும்போது ஒரு பேருக்கு 2,000 கிடச்சது, இங்கே அப்படியே டபுள் 4,000 கிடைக்குது. டெய்லி 10 பேர் கேப்பிங்கு. ஸோ உங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 40,000 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு. டெய்லி பேவுட் பவர் சைடு வந்து பார்த்தீங்கன்னா கேரி ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. 2, 4, 6, 8, 10 பேரான அமௌண்ட்டை டிடெக்ட் பண்ணி உங்களை வந்து பார்த்தீங்கன்னா கோல்டுக்கு ப்ரமோட் பண்ணிடுறாங்க. கோல்டுக்கு வரும்போது உங்களுடைய ஒரு பேருக்கான கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா 8,000 ருபீஸ். 10 பேருக்கு 80,000 ரூபாய் பர் டே சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டெய்லி பே விட்டு பவர்ல கேரி ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. ஆஸ் யூஷுவல் 2, 4, 8, 10 வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் டிடெக்ட் பண்ணி பிளாட்டினம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூவ் பண்ணுறாங்க. இங்கே ஒரு பேருக்கு 16,000 ரூபாய் கிடைக்குது. 10 பேர் பண்ணும்போது 1,60,000 டெய்லி பே விட்டு பவர் லெக்கு கேரி ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. ஸோ அதே போல் வந்து இரட்டைப்படையில் வரக்கூடிய பேரோட அமௌண்ட்டை டிடெக்ட் பண்ணி டைமண்டுக்கு உங்களை ப்ரொமோட் பண்ணுறாங்க. டைமண்டுக்கு ப்ரொமோட் ஆகும்போது ஒரு பேருக்கு உங்களுக்கு 32,000 ரூபாய். அப்போ 10 பேர் மேட்ச் ஆகுது அப்படின்னா 3,20,000 ரூபாய் பர் டே டெய்லி பே அவுட்டாக கொடுக்குறாங்க. பவர் லெக் வந்து கேரி ஃபார்வர்ட் ஆகுது. ஆஸ் யூஷுவல் வந்து 2, 4, 6, 8, 10 பேர் அமௌண்ட் டிடெக்ட் ஆகி க்ரௌனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்கிரேட் ஆகுறீங்க. ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் எதுவும் கிடையாது. ஸோ இதுதான் ஃபைனல். ஒரு மேட்சிங், ஒரு பேர் மேட்ச் ஆனதுக்கு 64,000 ரூபாய். இது வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு கான்செப்ட்லையுமே I think பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். Because எனக்கே இது புதுசாக தான் இருக்குது. டெய்லி கேப்பிங் 10 பேர், அப்போ அது ஆல்மோஸ்ட் வந்து 6,40,000 ரூபாய் பர் டே சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த ப்ராஜெக்டில் இருக்குது. டெய்லி பே அவுட்டாக கொடுக்குறாங்க. பவர் லேக் வந்து கேரி ஃபார்வர்ட் ஆகுது. அதே போல் இந்த சிஸ்டத்தில் வந்து ராயல்ட்டி இன்கம்னு ஒன்று எனபிள் பண்ணியிருக்காங்க. அதாவது யார் வந்து 1000 பேர் கம்ப்ளீட் பண்ணுறாங்களோ அவங்க ராயல்ட்டிக்கு எலிஜிபிள் ஆகுறாங்க. ஸோ ராயல்ட்டிக்கு எலிஜிபிள் ஆகிட்டாங்கன்னா டே டு டே ஜாயின் ஆகக்கூடிய ஓவரால் ஜாயினிங்லேருந்து 100 ருபீஸ் எடுத்து ஈக்குவலாக அச்சீவ் பண்ண எல்லாருக்கும் டிவிடெண்ட்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அந்த ஒரு ஆப்ஷன் இருக்குது. Royalty will be paid every month first week வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்றாங்க இந்த இன்கமை. அவார்ட் அண்ட் ரிவார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் சில்வர் பொசிஷன், அதாவது சில்வர் நீங்கள் வந்து பேரல்லேருந்து சில்வர் வந்துட்டீங்கன்னா ஒரு ஸ்மார்ட் வாட்ச் 1000 ஒர்த்தபிளான ஒரு ஸ்மார்ட் வாட்ச். கோல்டுக்கு நீங்கள் ப்ரொமோட் ஆகும்போது ஸ்மார்ட் ஃபோன் 10,000 ஒர்த்தான ஒரு ஸ்மார்ட் ஃபோனு. பிளாட்டினத்துக்கு நீங்கள் ப்ரொமோட் ஆகும்போது ஒரு LED TV 20,000 ஒர்த்தான LED TV.
டைமண்டுக்கு நீங்கள் ப்ரொமோட் ஆகும்போது 50,000 ஒர்த்தான ஒரு 50,000 பைக் ஃபண்ட் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதே போல் வந்து க்ரௌனுக்கு நீங்கள் வரும்போது கார் ஃபண்ட் ஒரு 2 lakhs வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஆல்ரெடி நீங்கள் ஒரு இன்கமும் எடுத்துகிட்டு இருப்பீங்க. அது இல்லாமல் இந்த ரிவார்ட்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு அடிஷ்னலான ஒரு இன்கம் தான். அதே போல் வந்து ஃப்ரான்சைஸ் இன்கம்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ரான்சைஸ் இன்கம் அப்படிங்கிறது என்னன்னா, அந்த லீடர்ஸ் வந்து ஸோ உங்களுக்கு கீழே வந்து ஒரு 20 பேர் ஜாயின் பண்ணுறாங்கன்னா நீங்கள் வந்து இந்த பின் ஃப்ரான்சைஸ் எடுத்துக்கலாம். 20 பின் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஒரு பின்னுக்கு 50 ரூபா உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. அதுவே 50 பின் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஒரு பின்னுக்கு 70 ருபீஸ் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. பின் ஃப்ரான்சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது e product dispatch time will be 72 hours. அதாவது இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 72 மணி நேரத்தில் வந்து டிஸ்பேச் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. லீகல் டாக்குமெண்ட் வாய்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த ப்ராஜெக்டோட லீகல் டாக்குமெண்ட், அதாவது incorporation certificate plus PAN card and TAN நம்பர்லாம் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு லீகலாக தான் அந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் ஒரு பேன் கார்டுக்கு 3 ID வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்க. டெய்லி பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் அவைலபிள் இருக்குது. டிடக்ஷன் வந்து 20% admin and service charges போக பேலன்ஸ் அமௌண்ட் உங்களுக்கு இங்கே கிடைச்சிடும். இந்த R2R Mart ப்ராஜெக்ட்டில் நீங்கள் ஜாயின் பண்ண விருப்பப்படுறீங்களா? வீடியோ டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அண்ட் நம்மளுடைய இன்ஸ்டா பேஜ் அண்ட் ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. ஸோ இந்த R2R Mart அப்படிங்கிற ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான பைனரி இன்கம் ஏர்னிங்ஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராஜெக்டை பயன்படுத்தினா பெரிய அளவில் உங்களால் இன்கம் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ ஃபர்தர் இன்ஃபர்மேஷனுக்கு டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.